இது காட்டுமே. நான் போஸ்ட் குடுத்துட்டு தான் நான் இது பண்ணியிருக்கேன். இருங்க நான் போய் பாக்குறேன். அது எப்படி காட் ஆ இதோ கா வந்துட்டாங்களே. ஆ குடுத்துட்டோம்ல. தம்பி. வாங்க, வாங்க, வாங்க. Welcome.
அம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்மா. வீட்ல எல்லாரும் அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ. எல்லாரும் நல்லா இருக்காங்க. அப்பா இப்பதான் வெளில போனாங்க. என்ன இன்னும் டியூட்டில தான் இருக்கீங்களா தம்பி?
ஓகே, ஓகே. இல்ல நானு ரூம்ல உண்டு. ரூம்ல இருக்கு. இந்த நைட்டு நைட்டு தான் போகும்.
சரி, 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 சரி. என்ன டீ காஃபி எல்லாம் குடிச்சாச்சா?
ஆ இல்ல சா டீ சா டீ எல்லாம் சாப்பிட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி உள்ள வச்சாச்சு.
சரி, சரி. கொசு நெறையா இருக்கும்ல அங்க? கொசுவல கட்டியிருக்கீங்க?
இல்ல அது சும்மா எப்பயாவது வந்தா அது நம்ம யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான் அது.
ஆ. வாங்க, வாங்க அண்ணா. வணக்கம் சொல்றாங்க நம்ம கயல் சிஸ்டர்.
கயல் ചേച്ചി கயல் ചേച്ചി ഉണ്ടോ?
சேட்டா.
വീട്ടിലെ എല്ലാരും സുഖമുണ്ടോ?
சே சேட்டான்னு சொல்லி ஹார்ட் குடுத்துருக்காங்க. <laughs>
கயல் ചേച്ചി எப்படி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆமா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
எங்க அம்மா இன்னைக்கு நானே பருப்பும் கொஞ்சம் കുറച്ച് கருவாடு வச்சேன்.
ஓ! சரி, சரி, சரி. கருவாடு.
கருவாடு காட்டுக்கு கொண்டு போக முடியாது. அதனால பருப்பு மா பருப்பும் பச்சை மிளகா மாத்திரம் கொண்டு போக முடியும்.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
இது நான்வெஜ் நான்வெஜ் எதுவும் உள்ள காட்டுக்குள்ள கொண்டு போக முடியாது. கொண்டு போனா எங்களுக்கு தான் ஆபத்து.
ஆமா. வாசனைக்கு வந்துரும். <laughs>
சுகம் சுகம் தான் சேட்டா.
சுகம் சுகம் தான் சேட்டா.
ஆ.
<laughs>
சங்கரண்ண சங்கரண்ண போயோ?
மலையாளம். ஆ அவங்க காணுமே சங்கரண்ணாவ.
சங்கரண்ண മ- മറ്റേ ആ ചീനത്ത് ചേച്ചിക്ക് പോയി.
சரி பை பை போயிட்டு அப்புறம் வரேன் வேலை இருக்கு. ஓகே அண்ணியாரே போயிட்டு வாங்க சுந்தரி அண்ணியாரே. Thank you. கருவாடு செய்யணுமா செஞ்சாச்சா?
இல்லம்மா, அது செஞ்சாச்சு.
ம்.
கருவாடு செஞ்சாச்சு. കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് சாப்பிடணும். சாப்பிட்டு போயிருவேன். நைட்டு பா ஒரு பாக்ஸ்ல கொண்டு வருவேன் சாப்பாடு. நைட் பன்னிரண்டு மணிக்கு அங்க போய் சாப்பிடுவேன்.
Okay, okay. இது நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா தம்பி ரூம்ல? இல்ல உங்க கூட ஆள் இருப்பாங்களா?
இங்க நானும் ஒரு பையன் இருக்காரு. ஆனா பையன் வெ- வெளியில இருக்காப்புல. வந்து இங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு என் என் கூட வந்துருவாரு.
சரி, சரி. ஆனா காட்டுக்குள்ள போம்போது நெறைய பேர் சேர்ந்து தானே போவீங்க?
ஆ, ஆமாங்கம்மா. இதான் எங்க வீடு, எனக்குள்ள வீடு.
ஆ. <laughs> நீட்டா தான் இருக்கு, நீட்டா தான் இருக்கு.
இதுதான் என் கிச்சனு. நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு பூரா பார்த்து கிளீன் பண்ணி உள்ள வச்சிருவேன் நான். பாக்ஸ் உள்ள வச்சிருவேன் நான்.
ஆ. நீட்டா வச்சிருக்கிறீங்க பரவால்லையே!
வெளியில பாத்திரங்களை வெளியில வைக்க மாட்டேன். நீட்டா சாப்பிட்டோன்னே அப்படியே எல்லா பாத்திரம் கழுவி நீட்டா உள்ள வச்சு லாக் பண்ணிடுவேன்.
ஏன்னா, ஒரு சில பேர் பேச்சுலர்ஸ் வந்து நீட்டா இருக்காது ரூம் எல்லாம் கச்ச கச்சான்னு இருக்கும். <laughs>
அதான் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கட்டில் இருக்கு.
பிரின்ஸ் ஓ! பிரின்ஸ் அவர்களே, நீங்கள் அ அருமையாக பேசுறீங்கள். உங்களது வாய்ஸ் அருமையாம். <laughs> சேட்டா.
ഓ சங்க ആ சங்கர் ചേട്ടാ, നിങ്ങളെ നിങ്ങളാ ഞാൻ വിളിച്ച ആള് എവിടേക്കാ പോയത് നിങ്ങള്?
கீழ அவங்க போட்டுருக்காங்க படிங்க.
ചേട്ടാ തമിഴ്നാട് സ്റ്റൈൽ സാരി സാരി സൂപ്പർ. ആ കയൽ സഹോദരി, ആ ആ മനസ്സിലായി മനസ്സിലായി.
போயிட்டு சாப்பாடு செய்ய போறேன். பசங்க ஓகே அண்ணியாரே, போய் சாப்பாடு செய்யுங்க. சுந்தரி அண்ணி பாய் பாய் சுந்தரி அண்ணி. வச்சுட்டு ரசம் வச்சுட்டு.
அம்மா மറ്റേ നമ്മ നിർമ്മല ചേച്ചി ലൈവ് போடுறாங்களே, அப்ப ரெண்டு மூணு ദിവസമായിട്ട് നോട്ടിഫിക്കേഷൻ எதுவும் வரல, காட்டல எனக்கு.
யாரு?
அவன் பேரு நிர்மலா.